ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான EGG BURJI gravy தாங்க பார்க்க போகிறோம். முட்டையில் எப்பவும் ஒரே மாதிரி குழம்பு வைக்காம இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த கிரேவி செய்யறதுக்கு ஒரு 15 நிமிஷம் போல தாங்க ஆகும். இப்போ இந்த டேஸ்டியான EGG BURJI gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ எக் கிரேவி செய்யறதுக்காக நான் ஒரு 5 முட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து இந்த பவுல்ல உடச்சு ஊத்திக்கலாம். இப்போ 5 முட்டையுமே இது போல நான் உடச்சு ஊத்திட்டேங்க. ஃபோர்க் வச்சு நல்லா எக்கோட ஒயிட்டும் எல்லோவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ எக்கை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது இருக்கட்டும். மிக்சி ஜார்ல ஒரு கப் போல தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ உடச்சி கலந்து வச்சிருக்கிற முட்டையை நம்ம இதோடவே சேர்த்துக்கலாம். இப்போ உடச்சி கலந்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துட்டு அதிகமாக கலந்து விடாமல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருவோம். நமக்கு எக் பொரியல் மாதிரி வரணுங்க. ஆனால் வந்து ரொம்ப பொடி பொடியாக பண்ணாமல் ஓரளவுக்கு முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக எக்கு வேகும் போது நம்ம வந்து கலந்து விட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் பாருங்கள், எக்கு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மெதுவாக வந்து இந்த மாதிரி நான் கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப பொடி பொடியாக பொரியல் மாதிரி பண்ணிட்டோம்னா கிரேவியில் இருக்கிறதே தெரியாமல் போயிடும். அதனால இந்த மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எக்கெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பொரிச்ச முட்டையை நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி முட்டை வந்து பொரிச்சிட்டு நம்ம வந்து கிரேவி செய்யும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் பொரிச்ச முட்டையை வெளியே எடுத்து வச்சுட்டேங்க, இருக்கட்டும். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறேன். இப்போ இதோடவே 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வதங்கிருச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலை மாவு வந்து எடுத்து வச்சிருக்கேன். கடலை மாவு சேர்த்துட்டு செய்யும்போது நம்மளுக்கு கிரேவி நல்லா திக்காவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்குங்க. நான் வறுக்காத கடலை மாவு தான் சேர்த்திருக்கேன். நீங்க வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கடலை மாவு சேர்த்துருக்கிறனால நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு 2 நிமிஷம் போல நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாங்க. இப்ப கடலை மாவு சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டேன்.
இப்போ இதோடவே நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல சால்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கறனால ஹை ஃப்ளேமில் வைக்காம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக கெட்டிப்பட்டுட்டு அடியில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுட்டு விட்டுறலாம். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு நம்மளுக்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்லா இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்ச முட்டையையும் சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் போல் கொதிச்சிட்டு இருக்கு. ஆயில் எல்லாம் நல்லா செப்பரேட் ஆயிட்டு நம்மளோட எக் புர்ஜி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியா ஒரு டீஸ்பூன் போல கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேங்க. 2 டீஸ்பூன் போல கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்க்கறனால ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்ப 2 டீஸ்பூன் போல கஸ்தூரி மேத்தியையும் சேர்த்துட்டேன். இதோடவே கொஞ்சமா மல்லித்தலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி தலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான எக் புர்ஜி கிரேவி ரெடி. ஒரு 15 நிமிஷத்துல டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இந்த எக் புர்ஜி கிரேவியை நீங்க சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிடலாம். தோசை இட்லிக்குமே சூப்பரா இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிடவுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல நீங்களும் இந்த எக் புர்ஜி கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.